Thaiveedu, August 2024. கல்வியில் சமூக ஊடகங்களின் பங்களிப்பு. எழுதியவர் த. சிவபாலு. வாசிப்பவர் சாம்பவி. சமூகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதரும் சமூக ஊடகத்தில் ஏதோ ஒரு வகையில் பங்களிப்பு செய்கின்றார். ஊடகங்கள் மக்களுக்கு தகவல்களையும் செய்திகளையும் வழங்குவதோடு மட்டுமன்றி மக்களின் கருத்துக்களுக்கு செவிமடுத்து பொதுசன அபிப்பிராயத்தையும் முன்வைக்கின்றது. மக்களின் மனப்போக்கை படம் பிடித்து காட்டுவது ஊடகத்தின் பணியாக உள்ளது. மக்களின் அனுபவங்கள், ஆற்றல்கள், கருத்துக்களை, அவர்களின் நாடித்துடிப்பை சரியாக அளவிட்டு அவற்றை முன்வைக்கின்றன. ஊடகங்கள் இல்லாமல் சமூகம் இல்லை. சமூகத்தின் கருத்துக்களை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமன்றி சமூகத்தின் கண்ணாடியாகவும் எதிரொலிப்பது ஊடகத்தின் செயற்பாடுகளில் முக்கியம் பெறுகின்றது. மக்களின் விருப்பு, வெறுப்பு, ஆதங்கங்கள் என்பவற்றை படம் பிடித்து காட்டும் சாதனமாக ஊடகம் அமைகின்றது. இருக்கும் ஒரு சமூக ஊடகம் யோசனைகள் மற்றும் ஆர்வங்களை பகிர்ந்து கொள்கிறது. சில பிரபலமான சமூகங்கள் அவை: Facebook, MySpace, YouTube, blogs, Twitter மற்றும் சுவையான ஃபேஸ்புக் போன்ற பிற சமூக ஊடகங்கள் பாராட்டப்பட்டுள்ளன. புதிய சமூக ஈடுபாடு கொண்ட வாக்குறுதியை வழங்குவதற்காக பல்கலைக்கழக மாணவர்கள், சுயமாக பயிலும் மாணவர்கள், வேறு கல்வித்துறைகள் சார்ந்தும் ஊடகங்கள் கருத்துக்களை முன்வைக்கின்றன. இலவச கல்விக்கான உலகளாவிய அணுகலை வழங்குதல், அனைத்து குழந்தைகளுக்கும் சம வாய்ப்பை உறுதி செய்தல், பலதரப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்தல், ஒரு ஜனநாயக சமுதாயத்தில் குடியுரிமைக்கு மக்களை தயார்படுத்துதல், பொருளாதாரத்தில் தன்னிறைவடைய மக்களை தயார்படுத்துதல், சமூக நிலைமைகளை மேம்படுத்தல் என்பனவாகும். இந்த நோக்கத்தை நிறைவேற்ற அரசாங்கம் தன்னாலானவற்றை செய்ய வேண்டும் என்பதே மக்கள் கருத்தாகும். இதனை பொதுசன ஊடகங்களும் பிரதிபலிக்கின்றன. இதன் அடிப்படையில் சமூக ஊடகங்கள் அக்கறை காட்டும் பகுதிகளாக தன் கட்டுப்பாட்டை இழத்தல், நேரத்தை கருத்திலெடுத்தல், தேவையற்ற தகவல், தகவல்களால் ஏற்படும் மனச்சுமை என்பவற்றை தவிர்ப்பதோடு பல்கலைக்கழகத்திற்கான அதிகாரப்பூர்வ தொடர்பாடல் கணக்கை உருவாக்கவும் மாணவர்களை ஈடுபாட்டுடன் வைத்திருக்கவும் ஒரு பொதுமையான இடத்தை உருவாக்கி வைத்திருப்பதால் மாணவர்களை விழிப்புடன் செயற்பட வைத்தல் போன்றவற்றை பிரதிபலிக்கும் வழிமுறையாக பயன்படுத்தலாம்.
இன்று கல்வி அமைப்புகள் பல்வேறு சவால்களை எதிர்கொள்வதை காண முடிகின்றது. பெற்றோரின் எதிர்பார்ப்புகள் ஒருபுறம், மாணவர்களின் எதிர்பார்ப்புகள் ஒருபுறம், கல்வியாளர்களின் எதிர்பார்ப்புகள் மறுபுறம் என கல்வியில் ஆதிக்கம் செலுத்தும் தன்மை காணப்படுவதனால் இவற்றை நடைமுறைப்படுத்தும் அரச நிர்வாகமும் தவிர்க்க முடியாதவாறு தலையிட வேண்டியுள்ளது. கல்விக்கான செலவினத்தை எப்படி குறைக்கலாம் என்பது கல்வி அமைச்சின் முக்கிய குறிக்கோளாக காணப்படுவதும், இது பற்றிய வாத பிரதிவாதங்கள் பொதுசன ஊடகங்களிலும் நாடாளுமன்றத்திலும் இடம்பெறுவதையும் காண முடிகின்றது. பெற்றோருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் மாணவர்களுக்கு கல்வி அறிவூட்டும் கல்விசார் ஆளணியினராகவே உள்ளனர். கனடாவின் கல்வி வரலாற்றில் வகுப்பறையிலுள்ள மாணாக்கர் தொகை படிப்படியாக 30 வரை அதிகரித்துள்ளமை கல்வியில் பெரும் தாக்கத்தை எதிர்கொள்ள வேண்டிய நியதியை ஏற்படுத்தியுள்ளமையை காணலாம். இன்றைய கல்வி முறையில் ஏற்பட்டு வரும் பாரிய மாற்றங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியவர்கள் ஆசிரியர்களே. நாளாந்தம் ஏற்படும் தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு ஈடுகொடுத்து தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய பாரிய பொறுப்பு கல்வியலாளர்களையே சாரும். தொழில்நுட்ப முறைகளில் ஏற்பட்டுள்ள புரட்சிகரமான மாற்றங்கள் மாணவர்களின் கல்வியில் தாக்கத்தையும் கற்றல் கற்பித்தல் முறைகளில் மாற்றத்தையும் ஏற்படுத்தி வருவதை விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடப்பாடு கல்வியாளர்களின் கரத்தில் உள்ளது. மாணவர்களை ஈடுபாட்டுடன் வைத்திருக்க தொலைபேசிகள், ஸ்மார்ட் போர்டுகள், ஸ்மார்ட் தயாரிப்புகள் கற்றலை உயிர்ப்பித்து மாணவர்களுக்கு உதவுகின்றன. ஈடுபாடு மற்றும் புரிதலின் ஆழமான நிலையை அனுபவிக்கவும் பாடநெறி உள்ளடக்கத்தை ஊடாடுதல் மற்றும் காட்சிப்படுத்தல் மூலம் எளிமையான முறைகளை கையாளவும் இன்று சமூகத்தில் மலிந்து காணப்படும் மின்னியல் சாதனங்களின் பயன்பாடு ஊடகத்துறையில் மேலோங்கி நிற்பதை காண முடிகின்றது. இதில் தொலைபேசி, கணினி மற்றும் வலைத்தள அமைப்புகள் பெரும் பங்காற்றுகின்றன. இத்தகைய பொதுசன ஊடகங்கள் மாணவர்களின் கல்வியில் பல்வேறு சிரமங்களை நீக்கி செயற்பட வைக்கின்றன. நூல்களை வாசிக்கவோ அன்றி கட்டுரைகளை பெற்றுக்கொள்ளவோ பெரும்பாலான மின்பொறிகள் கை கொடுக்கின்றன. ஒவ்வொரு தயாரிப்பிலும் உள்ளமைக்கப்பட்ட பயன்பாட்டு அறிவுறுத்தலை மேம்படுத்துகிறது அறிவுத்திறன்.
பயிற்றுனர்கள் பாடப்பொருட்களை வழங்கத் தொடங்கலாம். ஒரு விரல் அல்லது பேனாவின் எளிய தொடுதலுடன் கருத்துக்களை சேமிக்கவும், டிஜிட்டலில் செய்யப்பட்ட குறிப்புகள் மற்றும் சேமிக்கப்பட்ட உள்ளடக்கத்தை விநியோகிக்கவும் நேரடியாக மாணவர்களுக்கு ஸ்மார்ட் தயாரிப்புகள் நெகிழ்வானவையாகவும் மாணவர்களுக்கு தேவையான உள்ளீடுகளை நிரப்பிக்கொள்ளத்தக்கதாகவும் அதன் அடிப்படையில் மேலும் விருத்தியடைந்து வருவனவாகவும் உள்ளன. இதன் பொருள், உயர்கல்வி மாணவர்களின் தயாரிப்புகள் இன்றைய தெரிவுகள் அடிப்படையில் வேலை செய்யும் திட்டங்கள் அல்லது வேலைகள் அடிப்படையாக மாணவர்களது தொழில்நுட்ப தேவைகள் மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றன. இதில் தொலைபேசி, ஸ்மார்ட் போன் என்பன மாணவர்களை மிகவும் சுறுசுறுப்புடன் இயங்க வைக்கின்றன. எண்ணிம டிஜிட்டல் தொழில்நுட்பங்களின் தோற்றம் கல்வித்துறையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றது. கற்பித்தல் கற்றலின் பாரம்பரிய மாதிரியை மறு வடிவமைத்துள்ளது. கற்பித்தல், பாடத்திட்ட மேம்பாடு, மதிப்பீடு மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவை உள்ளடக்கப்பட்டதே நவீன கல்வி முறையின் தோற்றமாகும். எண்ணிமத் தொழில்நுட்பங்கள் பல்வேறு கற்றல் பாணிகளை பூர்த்தி செய்யும் புதுமையான கற்பித்தல் முறைகளை வழங்குவதன் மூலம் கற்பித்தலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. வீடியோக்கள், கிராபிக்ஸ் மற்றும் அனிமேஷன்கள் போன்ற பல்வேறு ஊடக கருவிகள் கற்றல் செயல்முறையை மேம்படுத்தி மாணவர்களை மேலும் தொடர்பு கொள்ளவும், ஊடாடவும், ஈடுபாட்டுடன் செயற்படவும் வைக்கின்றன என்பது மறுப்பதற்கில்லை. எண்ணிமத் தொழில்நுட்பங்கள் தனிப்பட்ட மாணவர்களின் தேவைகள் மற்றும் திறன்களை பூர்த்தி செய்யும் வகையில் கற்றல் அனுபவங்கள் பயனளிப்பதனால் அவை ஆசிரியர்களுக்கு சாத்தியமாக்கியுள்ளது. ஆன்லைன் மதிப்பீடுகள், தரவு பகுப்பாய்வு என்பன மாணவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை அடையாளம் காணவும், அவர்களின் கல்வி செயற்திறனை மேம்படுத்தும் முறையிலான தனித்துவமாக்கப்பட்ட கற்றல் அனுபவங்களை வழங்கவும் ஆசிரியர்களுக்கு உதவுகிறது. எண்ணிமத் தொழில்நுட்பங்கள் பாடத்திட்ட மேம்பாட்டில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளன. இது பல்வேறு கற்றல் சூழலுக்கு ஏற்றவாறு நெகிழ்வான மற்றும் மாற்றியமைக்கக்கூடிய படிப்புகளை வடிவமைத்து மேம்படுத்த கல்வியாளர்களுக்கு உதவுகிறது. எண்ணிம கற்றல் தளங்கள் பரந்தளவிலான கல்வி வளங்கள் மற்றும் பொருட்களை வழங்குகின்றன. இதனால் மாணவர்கள் எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் அவற்றை அணுக முடியும். இந்த நெகிழ்வுத்தன்மை பாரம்பரிய கல்வி வளங்களை அணுக முடியாத மாணவர்களுக்கு அணுகக்கூடியதாக இலகுபடுத்தி கல்வியை அணுக முடியுமானதாக ஆக்கியுள்ளது.
எண்ணிமத் தொழில்நுட்பங்கள் கல்வித்துறையை மாற்றியுள்ளன. புதுமையான கற்பித்தல் முறைகள், தனிப்பயனாக்கப்பட்ட கற்றல் அனுபவங்கள், நெகிழ்வான பாடத்திட்ட மேம்பாடு, திறமையான மதிப்பீட்டு முறைகள் மற்றும் மேம்பட்ட தகவல் தொடர்பு மற்றும் ஒத்துழைப்பு ஆகியவற்றை வழங்குகின்றன. கல்வியில் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களின் ஒருங்கிணைப்பு பலதரப்பட்ட கற்றல் பாணிகளை பூர்த்தி செய்வதை சாத்தியமாக்கியுள்ளது. மேலும் கல்வியை அணுகக்கூடியதாகவும் மாணவர்களை ஈடுபடுத்துவதாகவும் உள்ளது. கல்வியில் எண்ணிம தொழில்நுட்பங்களின் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை அறிய முடிகிறது. அவை கல்வியின் பல்வேறு அம்சங்களை எவ்வாறு மாற்றியுள்ளன என்பதை பற்றிய நுண்ணறிவுகளையும் பொதுசன ஊடகங்கள் வழங்குகின்றன. எண்ணிம தொழில்நுட்ப வளர்ச்சி பல் ஊடகங்கள் வழியாக மாணவர்களுக்கு மற்றும் ஆசிரியர்களுக்கு கற்றல் கற்பித்தல் முறைகளில் வெவ்வேறு வழிகளில் இலகுபடுத்தி சாதகமான கவின் நிலையை ஏற்படுத்தி வருகின்றது. பாரம்பரிய கற்றல் கற்பித்தலில் காணப்பட்ட பல்வேறு தடைகள், இடர்கள் எண்ணிம தொழில்நுட்பத்தினால் மாற்றம் பெற்று வருகின்றது. இவ்வித மாற்றம் மாணவர்களையும் ஆசிரியர்களையும் நாளாந்தம் புதியனவற்றை கற்றுக்கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் தூண்டுகின்றது. தொழில்நுட்பம் பொருளை மிகவும் சுவாரஸ்யமாக்குகிறது. இது மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஊடக அறிவாற்றல் மிக்கவர்களாக மாற்றுகிறது. தொழில்நுட்பம் என்பது கலப்பு விளைவுகளின் முடிவை சரியானதாக நிறுவுவதற்கு உதவுகின்றது. வகுப்பறையில் பாடத்திட்டத்தின் தடையற்ற விரிவாக்கமாக மாணவர்கள் பெற்றுக்கொள்ள ஆசிரியர்கள் வழிகாட்டிகளாக செயற்பட வேண்டும். தொழில்நுட்ப கல்விசார் உள்ளடக்க அறிவு இந்த புதிய பல்திறன் கல்வியாளரின் குணங்களை பிரதிபலிக்கின்றது. தொழில்நுட்பத்தை மிகவும் திறம்பட கற்பிக்க மாணவர்களின் ஈடுபாட்டை உருவாக்குவதற்கான குரல் நூல்கள், வாய்ஸ் புக்ஸ் மற்றும் வகுப்புகளுக்குள் இருக்கும் தொழில்நுட்பத்தை மாதிரியாக மாற்ற நவீன தொழில்நுட்பம் உதவுகின்றது. இது பவர்பாயிண்ட் ஸ்லைட்ஸ், வீடியோக்கள், புகைப்படங்கள் மற்றும் பலவற்றை பதிவேற்ற பயனர்களை அனுமதிக்கும் வலைச்சேவையாகும். பல் ஊடக விளக்க காட்சியை உருவாக்க குரல் விவரிப்புகள் உதவுகின்றன. வாய்ஸ் த்ரெட் இணைய உலாவியில் இயங்கும் ஒரு பயன்பாடாகும். மேலும் இது படங்கள், வீடியோக்கள், ஆவணங்கள் மற்றும் விளக்க காட்சிகள் போன்ற ஊடகங்களின் தொகுப்புகளை உரையாடலுக்கான இடமாக மாற்ற அனுமதிக்கிறது. இந்த உரையாடல்கள் நேரலையில் இல்லை, ஆனால் மக்கள் பங்கேற்க வசதியாக இருக்கும்போது நடைபெறும்.
யார் பங்கேற்கலாம் மற்றும் அவர்கள் என்ன செய்ய முடியும் என்பதை கட்டளையிட அனுமதிக்கும் எளிய கட்டுப்பாடுகளுடன் அவை பாதுகாப்பானவையாக பயன்படுகின்றன. கல்வியாளர்கள் பல்வேறு காரணங்களுக்காக குரல் நூலை வாய்ஸ் புக் பயன்படுத்துகின்றனர். வகுப்பறை உரையாடல்கள், ஆன்லைன் பயிற்சி, மெய்நிகர் வகுப்பு இடைவெளிகள், தொழில்முறை மேம்பாட்டு பயிற்சி மற்றும் இடையில் வேண்டியளவுக்கு உள்ளிடுதல், விரிவுபடுத்துதல், ஆவணப்படுத்துதல் போன்றவற்றை பல்லூடக வழியாக மேற்கொள்ள வாய்ப்புகள் உள்ளன. குரல் நூல்கள் மாணவர்களின் விவாதங்களை சிறந்த புரிதலுடன் ஆரம்பிக்க வழிகாட்டுகின்றது. திட்டங்களை வழங்குவதற்கும் கருத்துக்களை பெறுவதற்கும் இது ஒரு சிறந்த அம்சமாகும். குரல் இழைகள் பற்றிய தகவல்கள் பல்வேறு ஊடகங்களின் இணையதளங்களில் கிடைக்கின்றன. இத்தகைய கல்வியில் ஏற்படும் மாற்றங்களை சமூகத்திற்கு அறிவுறுத்துவதில் பொதுசன ஊடகங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. AI, artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு இன்று மாணவர்கள் மத்தியில் மிக முக்கியமான பேசுபொருளாகவும் பாட அலகாகவும் மாற்றம் பெற்று வருகின்றது. இவை பற்றி பொது வெளியில் அறிந்து கொள்ள முடிகின்றது எனின் அது பெற்றோரையும் மாணவர்களையும் கல்வியாளர்களையும் உள்வாங்காமல் இருக்காது. பல்துறை ஊடகங்களும் இன்று செயற்கை நுண்ணறிவு பற்றியும் அதனால் ஏற்படும் மாற்றங்கள் பற்றியும் தங்கள் கருத்துக்களை முன்வைத்து அவை பற்றிய பொதுசன கருத்துக்களையும் உருவாக்குகின்றன. தொழிற்சாலைகள், தனியார் தொழில் முயற்சிகள், மருத்துவ நிலையங்கள் போன்ற இன்னோரன்ன நிறுவனங்களில் தொழில்நுட்ப பங்களிப்பும் தொழில்நுட்ப சாதனங்களின் பயன்பாடும் அதிகரித்துள்ளன. இதனால் இவை மக்கள் மத்தியில் நாளாந்த பேசுபொருளாக மாறியுள்ளன. இவற்றின் தாக்கம் பொது ஊடகங்களில் பிரதிபலிப்பதையும் காணலாம். பயன்படுத்த முடியாத தொழில்நுட்ப சிக்கல்கள், கையாள முடியாத சாதனங்கள் என்பன கல்வியாளர்கள் மத்தியில் பெரும் சவால்களை எதிர்கொள்வதையும் அறிய முடிகின்றது. கல்வியின் அடிப்படை நோக்கங்களில் ஒன்றான நல்ல குடிமக்களை உருவாக்க வேண்டிய குடிமக்கள் பண்பு இன்று தேய்ந்து விட்டதா என்ற கேள்வியையும் கருத்துக்களையும் பொதுசன ஊடகங்கள் எழுப்பாமல் இல்லை. பாடசாலைகளிலும் சமூகத்திலும் ஒழுக்காற்று நடத்தைகள் நலிந்து அராஜகம், துஷ்பிரயோகம், வன்முறை என்பன தலைவிரித்தாடுவதற்கு காரணம் கல்வி என்றே சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஆனால் நவீன தொழில்நுட்பம் வேண்டும் கல்வியானது ஒழுக்க விழுமியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காது தொழில்சார் நோக்கத்தை பிரதிபலிப்பதாக காணப்படுவது சமூகத்தில் காணப்படும் சமூக கேடுகளுக்கும் குற்றவியல் நடத்தைகளுக்கும் காரணிகளாகின்றன எனும் கருத்தும் முன்வைக்கப்படுகின்றன.
கல்வியில் ஒழுக்க விழுமியங்கள் முன்வைக்கப்பட வேண்டும் என்னும் குரலும் உரத்து ஒலிக்கத் தொடங்கியுள்ளதை அறிய முடிகின்றது. நவீன தொழில்நுட்ப சாதனங்களால் ஏற்படும் நன்மைகள் போன்றே தீய விளைவுகளையும் அறுவடை செய்ய வேண்டியுள்ளது. மது பழக்கத்திற்கு உள்ளானவர்கள் போன்று கணினி, தொலைபேசிகளுக்கு அடிமையாகி நாள் முழுமையும் அதற்குள்ளாகவே புதைந்து கிடக்கும் மாணவர்களின் எதிர்காலம் சீரழிவதையும் காண முடிகின்றது. இது பெற்றோருக்கும் சமூகத்திற்கும் ஏன் நாட்டிற்குமே பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதை காண முடிகின்றது. இந்த பாதிப்புகளுக்கு உள்ளாகும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. செய்வதறியாது பெற்றோர் தவிப்பதையும் கல்வியாளர்கள் வாளாவிருப்பதையும் தவிர்ப்பதற்கான வழிமுறைகளை கண்டறிந்து அதற்கேற்ப செயற்பட அரசும் சமூகமும் கல்வியாளர்களும் முன்வர வேண்டும். அப்போதுதான் நல்லதொரு சமூகத்தை கட்டியெழுப்ப முடியும். நன்றி.